சினிமா கலைஞர்களுடைய ஒவ்வொரு கனவும் ஆஸ்கர் அவார்டு. ஆஸ்கர் அவார்டுனா வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ். இப்போ இந்தியா லெவலில் ஒருத்தர் அவார்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டா அதிகபட்சமாக நேஷனல் அவார்டு வாங்க முயற்சி பண்ணுவாங்க. அதுக்காக மெனக்கெடுவாங்க, நிறைய பேருக்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் வேர்ல்டு லெவலில் ஒருத்தர் விருது வாங்கணும்னா அதிகமாக விரும்புகிற ஒரே விருது ஆஸ்கர் அவார்டு தான். அந்த அளவுக்கு ஆஸ்கர் அவார்டு ஃபேமஸ். சரி, ஆஸ்கர் அவார்டுக்கு போகணும்னா அதில் முதல்ல கலந்துக்கணும்னா என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, இந்தியாவிலேருந்து போகிற ஆஸ்கர் போட்டியில கலந்துக்கிற திரைப்படங்கள்லாம் எது எந்த வழியா போறாங்கன்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் ஹலோ Venkat Talks நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆஸ்கர் அவார்டுன்றது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விருது. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஆஸ்கர் அவார்டு கொடுப்பாங்க ஃபாரின்ல. ஆனா இந்தியா சார்பாக கலந்துக்கிற திரைப்படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையிலே வாங்கும். இதுவரை ஆஹ் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இந்திய திரைப்படங்கள் ஆஸ்கர் அவார்டு வாங்கியிருக்கு. அதுல ரொம்ப குறிப்பிடும்படியா சொல்லப்போனா ஏ ஆர் ரகுமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆஸ்கர் அவார்டு வாங்கினாரு. தெலுங்கு இசையமைப்பாளர் கீரவாணி விருது வாங்கியிருப்பாரு ஆர் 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 படத்துக்கு. இது மாதிரி ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில தான் நம்ம இந்திய திரைப்படங்கள்லாம் ஆஸ்கர் அவார்டு வாங்கியிருக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை கமர்ஷியல் படங்கள் வந்தாலும் நிறைய படங்கள் கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப பக்காவா ஒரு சினிமாட்டிக்கா எடுக்கிற படம் நிறைய இருக்கு. அப்படி இருந்தும் எதனால இந்தியாவுக்கு இந்திய திரைப்படங்களுக்கு ஆஸ்கர் அவார்டு கிடைக்கிறது இல்லைன்றது நினைச்சு பார்த்தா ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. சரி, ஓகே, சரி ஆஸ்கர் ரேஸ்ல கலந்துக்கணும்னா என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு? ஒரு படம் இந்தியாவில தயாரிக்கிறாங்க, தயாரிச்சு ரிலீஸ் பண்றாங்க. ஒரு சில படம் ரிலீஸுக்கு முன்னாடியும் ஆஸ்கர் ரேஸ் போகும். அதுக்கு யார் முக்கிய முக்கியமான காரணம் ஃபிலிம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா, அதாவது மும்பைல இருக்குங்க. இதுல ப்ரொடியூசர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ஸ்டுடியோ ஓனர்ஸ் இது மாதிரியான டீம்லாம் வந்து அதில் மெம்பரா இருப்பாங்க. இவங்களாம் சேர்ந்து தான் முடிவு பண்ணாங்க இந்தந்த திரைப்படங்கள்லாம் ஆஸ்கர் ரேஸ்க்கு அனுப்பலாம், இவங்களை தாண்டி தான் எந்த திரைப்படம் வந்தாலும் ரேஸ்க்கு போக முடியும். அதுக்கு முன்னாடி இவங்க வந்து சில படங்கள் நம்ம இப்போ தமிழ் சினிமால ஒரு ப நாலு படம் இங்கிருந்து அனுப்புறாங்க மும்பைக்கு, அந்த ஃபிலிம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு. அவங்க ஓகேனா மட்டும்தான் இந்த படம் ஆஸ்கர் ரேஸுக்கு அனுப்புவாங்க, ஆஸ்கர் கூட்டமைப்புக்கு. இவங்க தேவையில்லை இந்த படம் வந்து அனுப்புனாலும் எந்த ஒர்த்தும் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டா இங்கேயே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்படியே நிறைய படங்கள் இப்ப தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்ப நிறைய படங்கள்லாம் ஆஸ்கர் ரேஸுக்கு வந்து ஃபிலிம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா அனுப்புவாங்க. அவங்க ஒரு சில படங்களை மட்டும் தான் எடுத்துப்பாங்க, மத்தெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்படி மிக பெரும் எதிர்பார்ப்புல தமிழ் சினிமால ஆகஸ்ட் பதினஞ்சு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் தான் இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்துல சி என் விக்ரம் அவர்களுடைய பிரம்மாண்டமான நடிப்புல ஒரு படம் தான் தங்கலான படம். இந்த படம் ஆகஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்து மேல ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு விக்ரம் அவர்கள் மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு. எல்லாருக்குமே தெரியும் விக்ரம்னாயே ஒரு வந்து டெடிகேஷனான ஒரு பயங்கரமான உழைப்பாளி நடிப்புல அவர் ரொம்ப காலம் போராடி நடிச்ச படம் தங்கலான். பல உடல் வலியை தாங்கிட்டு நடிச்சிருக்காரு ஒரு வித்தியாசமான கேரக்டர்ல. இந்த படத்தோட ப்ரொடியூசர் தனஞ்சயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பா தங்கலான் படத்தை ஆஸ்கர் ரேஸ்க்கு அனுப்புவோம், அதுக்கு பிலிம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்புவோம், அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டு ஆஸ்கர் ரேஸ் போச்சுன்னா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷப்படுவோம். நெக்ஸ்ட் மந்த் தான் அதுக்கான அனௌன்ஸ் வரப்போகுது. பிலிம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியால இருந்து கண்டிப்பா அந்த படத்தை தங்கலான் படத்தை அனுப்ப போறேன்னு சொல்லியிருக்காரு. கொடுத்த இந்த அப்டேட்டே வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியா இருக்கு. நடிகர் கமல்ஹாசன் அவருடைய படங்கள்லாம் நிறைய படம் ஆஸ்கர் ரேஸ்ல போயிட்டு கடைசியில போயிட்டு தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த படம் கண்டிப்பா ஆஸ்கர் ரேஸ்க்கு போயிட்டு ஆஸ்கர் விருது வாங்கணும்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா விக்ரம் அவர்களுடைய நடிப்பை சொல்ல வேண்டியதில்லை, அவர் அழகா மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு. கண்டிப்பா அவருடைய உழைப்புக்காகவே இந்த படம் தங்கலான் ஆஸ்கர் ரேஸ்ல கலந்துக்கிட்டு விருது வாங்கணுன்றது தான் எல்லாருடைய, குறிப்பா விக்ரமுடைய நடிப்பு மேல மரியாதை வச்சிருக்க எல்லாருடைய ஆசை அதுதான். உங்களுடைய ஆசை என்ன? இந்த தங்கலான் படம் எந்த அளவுக்கு வரும், ஆஸ்கர் ரேஸ்ல போச்சுன்னா கலந்துக்கிட்டா ஆஸ்கர் அவார்டு வாங்குமான்றது ஒரு ரசிகரா நீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரியான சினிமா சுவாரஸ்யமான வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.